Pandian store சீரியலில் இனிய எபிசோடில் நம்ம பழனி, kathir, செந்தில் இவங்க 3 பேரும் சேர்ந்து சரவணனோட ஃபோனை எடுத்து வந்து பார்த்திங்கன்னா தங்கமயில் ஃபோனுக்கு வந்து மெசேஜ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அங்கே தங்கமயிலோட தங்கச்சி தான் மெசேஜை பார்த்துட்டு ரிப்ளை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்படி எல்லாருமே மாற்றி மாற்றி ரிப்ளை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சரவணன் ஏந்திரிச்சிட்றாப்புல. அதே டைமில் அந்தாண்ட சைடு தங்கமயிலும் ஏந்திரிச்சிடுறாங்க. ரெண்டு பேருமே ஃபோனை வாங்கி பார்க்குறாங்க. இவங்க ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி மெசேஜ் பண்ணியிருக்காங்க இல்லையா? ஸோ அதை பார்த்து ரொம்பவுமே சந்தோஷப்படுறாங்க. ஸோ இதுக்கப்புறம் மறுநாள் காலையில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மீனா மீட்டிங் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜென்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா கிளம்பிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் pandiyan இருந்துக்கிட்டு இல்லை இல்லை இன்னைக்கு லீவ் போட்டுரு, நம்ம எல்லாருமே சேர்ந்து நிச்சயதார்த்தத்துக்கு புடவை எடுக்க போகிறோம், துணி எடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. மீனா எவ்வளவோ கெஞ்சி பார்க்குறாங்க. ஆனால் pandiyan வந்து பார்த்திங்கன்னா கேட்குறதா இல்லை, வேறு வழி இல்லை. மீனா இன்னைக்கு லீவு போட்டு துணி கடைக்கு துணி எடுக்கிறதுக்காக போகிறாங்க. அங்கே போய் பார்த்தா நம்ம சரவணன் கனவுல மிதந்துக்கிட்டு இருக்கிறாரு. அந்த புடவை எடுக்கணும், இந்த புடவை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எல்லாருமே புடவை எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. pandiyan போயிட்டு வந்து பார்த்திங்கன்னா நான் அங்கே உட்காந்துருக்கிறேன், சீக்கிரமாக புடவை எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு உட்காடுறாங்க. ஆனால் எந்த பொம்பளைங்க தான் சீக்கிரமாக புடவை எடுத்துருக்குறாங்க? ரொம்ப லேட்டாக ஆக்கி அந்த கடையில் இருக்கிற எல்லா புடவையும் அதை எடுத்து போடுங்க, இதை எடுத்து போடுங்க அப்படிங்கிற மாதிரி போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. ஸோ நம்ம கதிரும் கொஞ்ச நேரம் நின்று பார்த்தாரு, கதிராலேயும் முடியல. அதுக்கப்புறம் போய் உக்காந்துக்கிட்டாப்புல. சரவணனும் வந்து பார்த்திங்கன்னா அந்த புடவை எடுங்க, இந்த புடவை எடுங்க அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. ஆனால் அது எதுவுமே இவங்க கேட்குறதா இல்லை. கடைசியில் நம்ம சரவணனும் டென்ஷன் ஆகி அவரும் வந்து பார்த்திங்கன்னா அவங்க அப்பாவோட போய் உக்காந்துடுறாப்புல. இவங்க இன்னும் வந்து பார்த்திங்கன்னா புடவையை எடுத்து பாட இல்லை. ஸோ இன்னும் எபிசோடு இப்படியே போயிடுச்சுங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்குதுன்னு.